எல்லாமே இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் எடுத்துருக்கேன் நான் இன்னைக்கு. எல்லாமே farm டைப் மாடுங்க தான்.
சரிங்க. ஆ ஆ ஆ.
நீங்கள் மாடு எடுக்கலனாலும் இங்கே ஒரு முறை வந்து பாருங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு போனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆ, இப்போ ப- சக்தி கிட்ட நம்பி புதுசாக வாங்குற மாடு வாங்கலாமே எப்படிங்கண்ணே ஆ ஆ.
கண்ணை மூடி வாங்கலாம்ண்ணா. ஏன்னா அவரே கால் பண்ணிட்டு போன டைம் பண்ணிட்டு நல்லா இருக்கான்னு கேட்டு திரும்பி இந்த டைம் வாங்க, போன டைமோட இந்த டைம் ரேட் நல்லா கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம் ஆ சரிங்க
அண்ணா இவங்க டேனிஷ் கலர்ண்ணா, ரொம்ப ரேர் பிரீடு.
ஆ ஆ.
ஆனால் பால் நல்லா எருமை பால் மாதிரி நல்லா எசனை பாருங்கண்ணா.
ஆ ஆ. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்குண்ணா.
அண்ணா நம்ம வழக்கம் போல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
அடிச்சு லைனாக நிற்க வச்சிருக்கீங்க மாடு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஆ, மொத்தம் இன்னைக்கு எத்தனை மாடல் வாங்கியிருக்கீங்கண்ணே?
அண்ணா அன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி வாங்கியிருக்குண்ணா.
இருபத்தஞ்சி மாடல் வாங்கியிருக்கீங்க ஸோ அதிகமாக எந்த மாவட்டத்துக்கு போகுதுங்கண்ணே?
ஆமாங்க நான் அதிகமாக பொள்ளாச்சி தருமபுரி ஆ, கிருஷ்ணகிரி போதுண்ணா.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அப்புறம் நாமக்கல் போதுண்ணா.
ஆஹா.
ஆ.
சரிங்கண்ணே. எல்லாமே இன்றைக்கும் எவ்வளோ பால் கறக்கிற மாடல் எடுத்தீங்க?
எல்லாமே இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் எடுத்துருக்கேன் நான் இன்றைக்கி எல்லாமே farm டைப் மாடுங்க தான்.
சரிங்க. ஆ ஆ
நீங்கள் மாடு எடுக்கலனாலும் இங்கே ஒரு முறை வந்து பாருங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு போனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
சரி இன்றைக்கும் நீங்கள் தான் அதிகமாக மாடுகள் எடுத்தது அப்படிங்க ஆஹா சந்தையில் இருக்கவங்க கேட்டாங்க யார் அவர் யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க.
ஆமாண்ணா.
சரிடா சரிடா.
பாருங்க
சக்தி அண்ணா டானுங்களா? சரிங்க. ஆ, இன்னைக்கு இருபத்தஞ்சு மாடல் எடுத்துக்கிட்டு தான் சொல்லியிருக்கீங்க எல்லாமே ஆ, கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா என்னன்னு சொல்லிடுங்க.
ஆமாண்ணா அண்ணா கண்ணு மாடு வந்து நாலு மாடு எடுத்திருக்கு அஞ்சு மாடு.
ஆஹா.
மீதி இருபது மாடு பக்கம் சென மாடு எடுத்துருக்கண்ணா.
மீதி இருபது செனங்க.
எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டருக்கு கிடைக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கு.
ஆஹா. சரிங்க. ஆ, நமக்கு இந்த இந்த வாரமும் ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்தாங்க இல்லைங்களா? ஏற்கனவே வாங்கினா திரும்ப வந்திருக்காங்க.
வந்தாங்கண்ணா
ஏற்கனவே வாங்கினா திரும்ப வந்திருக்காங்க இல்லைங்களா?
மூணு கஸ்டமர் வந்திருக்காங்க.
ஆஹா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மாடுகளோட ஆ, மாடுகளை பற்றி பார்த்துலாங்கண்ணே. அண்ணா இப்போ அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே
ஆமாங்கண்ணா அண்ணா இது ரெண்டுமே ஒன்று தலையீத்து மாடு ஒன்று ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
சரிங்க இவங்க இவங்க என்ன அண்ணா ரைட் சைடு இருக்கிறவங்க தலையத்துங்களா ரெண்டாம் ஏத்துங்களா?
ரெண்டுமே பாருங்கள் மடி அமைப்பு பாருங்க. இந்த மாடு ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா இந்த மாடு தலையீத்து மாடு.
சரிங்க. ஆ ஆ
பிளாக் தலையீத்துண்ணா.
ஆ. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா இது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நாற்பத்தஞ்சில் ஐம்பது லிட்டர் கேரண்டி வருங்கண்ணா ஆமாங்கண்ணா.
நாற்பத்தஞ்சு டு ஐம்பது லிட்டர் பால் கறப்பாங்க இல்லைங்களா? ஆ ஆ. என்ன ஊர் போகிறாங்கண்ணா இவங்க?
அண்ணா கிருஷ்ணகிரிண்ணா.
கிருஷ்ணகிரி போகிறாங்க. சரிங்க சார். அண்ணா அடுத்த ரெண்டு மாடு கையில் எடுத்திருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே
அண்ணா இவங்க ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் ஏத்து மாடு.
ஆமாங்க.
என்ன காரணம் ரெண்டுமே ரெண்டாம் ஏத்து மாடாக எடுத்திருக்கீங்க?
இது farm டைப்புங்கண்ணா.
ஃபார்முக்கு போகிறாங்க.
ஒரு இருபத்தஞ்சில் முப்பது லிட்டர் வரும் ஒரு ஒரு மாடு.
ஒரு ஒரு மாடா? அப்போ ஒரு மா ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க ரெண்டு மாடு சே
ஒரு நாளைக்கு. ரெண்டு மாடு சேர்ந்து ஐம்பத்தஞ்சில் அறுபது லிட்டர் கேரண்டி வருங்கண்ணா ஆமாங்க பாருங்க.
ஐம்பத்தஞ்சு டு அறுபது லிட்டர் கேரண்டி கொடுக்குறீங்க. ஆ ஆ. இது கோயம்புத்தூர் போகிறாங்களா அப்படிங்க?
ஆ கோயம்புத்தூர் போகிறாங்கண்ணா.
மேலே மாட்டு மேலே எழுதி வச்சிருக்கீங்களா?
ம்
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. பல்லுங்கண்ணே?
பல்லு ரெண்டுமே ஆறு பல்லுங்கண்ணா, ரெண்டாவது ஈத்து மாடு.
ரெ- ரெண்டுமே ஆறு பல்லு, ரெண்டாம் ஏத்து மாடு கண்ணு போட்டாங்களா சன மாடுங்களா?
ஆமாங்க. அண்ணா ரெண்டுமே சென மாடு. இன்னும் ஒரு வாரம் ஒன்றா மாடி இறங்கணும்.
ஆ ஆ, சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணே?
சாந்தகுமாருங்க.
என்ன ஊர்ல வந்திருக்கீங்க?
திருப்பத்தூர் மாவட்டம்ண்ணா
ஆ, இந்த சந்தையில் வந்து நீங்கள் மாடுகள் வாங்கியிருக்கீங்களா? எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
இது வரைக்கும் ரெண்டு வாங்கியிருக்கோங்க
ஆ, இது வரைக்குமேங்களா அதாவது இன்னைக்கு சொல்கிறீங்களா ஏற்கனவே வாங்கி இன்னைக்கு ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் இல்லை இன்றைக்கும் ஒரு மாடு வாங்கி. ஆமாம் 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 சக்தி நகர்.
ஏற்கனவே ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க ஏ, யார்கிட்ட வாங்கியிருக்கீங்கண்ணே? சக்தி நாட்டு வாங்கியிருக்கீங்க. ஏற்கனவே வாங்கின மாடு நல்லா பால் கறக்குதுங்களா?
நான் நல்லா கறக்குதுங்கண்ணா அதனால வருங்க இருபத்தஞ்சி லிட்டர் வரும் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லிட்டர் ஆமாம் ஆமாம்
எவ்வளோ பால் கறக்குறாங்க? ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குறாங்க ஏற்கனவே வாங்கின மாடுங்க ஸோ இப்போ அடுத்து இன்னைக்கு வந்து ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
ஆ, இன்னைக்கு இவங்க தான் இல்லைங்களா?
ஆமாங்க இதுதான்
சரிங்க. இவங்க பா மாடுகள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் மொத்தம் எத்தனை மாடுகள் இருக்குங்கண்ணே?
சுமார் ஒரு ஏழு இருக்குங்க.
ஏழு இருக்குங்கண்ணே சரிங்க.
இருக்கு
ஆ, பாலோட விலையெல்லாம் எவ்வளோ போயிட்டு இருக்கு?
முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க.
ஆ ஆ, ஆ. சரிங்க. உங்களுக்கு மூணு நேரம் வேலை இதுதானா இல்லை வேறு ஏதாவது வேலை பண்ணுறீங்களாண்ணே ஆடல் பாடல்.
இல்லை நம்ம ஆடல் பாடல் நிகழ்ச்சி பண்ணுறோண்ணா
ஆ, எப்படிங்க தெ- தெளிவாக சொல்ல முடியுமா?
ஆடல் பாடல் நிகழ்ச்சி நம்ம இந்த கோயில் ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் வரும் இல்லைங்களா?
சரிங்க.
இந்த கோயில் ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணி தருவோம்.
ம் ம்.
அதுதாங்க.
சரிங்க. எப்படி, ஆ, ப- பாடல் பாடி ஆடி கொடுப்பீங்களா இல்லை
இல்லை இல்லை நம்ம ஆடியோவில் அது ஸ்பீக்கர் பாக்ஸில் போட்டு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுற மாதிரிங்க.
ஆ ஆ, ஆ. சரிங்க. ஆ, உங்களோட தொடர்பு சொல்ல முடியுமா? யாராவது தேவைப்பட்ட இடத்துக்கு கால் பண்ணி கேட்பாங்க சொல்லுங்கண்ணே.
கண்டிப்பாக nine zero four seven five six four six nine two
Nine zero four seven five six four six nine two. சரிங்க. இதில் வாட்ஸ்அப்பெல்லாம் இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குதுங்க டீமோட நேம் வந்து லக்கி பாய்ஸ்.
வாட்ஸ்அப் இருக்கு இல்லைங்களா? லக்கி பாய்ஸ் சரிங்க.
ஆமாம் திருப்பத்தூர் தருமபுரி அஹ் ரெண்டு இடத்துல இருக்கு.
இது வரைக்கும் எந்தெந்த தருமபுரி. சரிங்க. இப்போ இது வரைக்குமே வந்து அஹ், என்னென்ன ஊருக்கெல்லாம் போய் ஆடி கொடுத்துருக்கீங்கண்ணே?
தமிழ்நாடு ஃபுல்லாக போயிருக்கோங்க தமிழ்நாடு ஃபுல்லாக ஆந்திரா பண்ணுறோம் கர்நாடகாவில் ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக போயிருக்கீங்க ஆஹா ஆஹா ஆஹா.
ஆந்திராவில் பண்ணியிருக்கோம். அதே போல் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்துருக்கோம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே ஃபார்மும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆஹா.
கண்டிப்பாக இருந்தால் சொல்லுங்கள் ஆமாம் ஆமாம் இது அப்பா அம்மா பார்த்துருக்காங்க. சரி, நம்ம கொஞ்சம் ஃப்ரீ இருக்கிற டைமில் இது ரொம்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு, அதனால் இதுக்கு பண்ணுறோம்.
ம் ம் சரிங்க. ஆ, இது மொத்தம் ஆ, சிந்தாமணி சந்தையில் ரெண்டு மாடல் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு வாங்கினதோட சேர்த்து ஆ, மாடுலாம் எப்படி இருக்குங்கண்ணே?
ஆமாங்க. அருமையாக இருக்குதுங்க. ஒன்று ஒன்றும் பார்க்க எல்லாம் ஒன்று ஒன்றும் பாகுபலி மாதிரி இருக்குது.
ஆஹா.
செம்மையாக இருக்குது. பார்க்க போது இன்னும் வாங்கிட்டே இருக்கலாம்னு தோணுது.
ஆ.
பட் என்ன பண்ணுறது, அமௌண்ட் இல்லையே.
<laughs> சரிங்க.
அதுதான் நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்த டைம் இன்னொன்று வாங்கலாம்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம்.
ஆஹா.
பார்ப்போம்.
சரிங்க. ஆனால் இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற இந்த மாடு தான் வாங்கியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, இந்த மாடு தாங்க அண்ணா பண்ணு ஆறு பல்லுங்கண்ணா.
சரிங்க. எத்தனை பல்லுங்கண்ணே? ஆறு பல்லுங்க கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
ஆமாங்க. கண்ணு மாடு தாங்க.
என்ன கண்ணு போட்டிருக்குங்க?
ஒரு பொட்டை கண்ணு தான் போட்டிருக்குண்ணா.
இவங்க தானே?
ஆமாங்க.
எப்போ போட்டுச்சுங்கண்ணே?
அது இப்போ தான் விடிய காலையில் தான் போட்டிருக்குங்க ஆமாம் ஆமாப்பா.
இன்னைக்கு காலையில் தான் போட்டுச்சு கண்ணு போட்டது பார்த்தீங்களா கண்ணு போட்டது பார்த்தீங்க சரி, இன்னைக்கு தான் போட்டிருக்கு.
ஆமாங்க.
கிடறு கண்ணு போட்டிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
கண்ணு போட்டிருக்கிறது தலையை தான் ரெண்டாம் ஏத்துங்களா?
இது தலையீத்து தாங்க.
தலை இது தலையத்து இந்த மாடு எவ்வளோ பால் கறக்குங்க?
ஆ, இது வந்து ஒரு இருபத்தஞ்சி வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்கண்ணா. ஒரு செக் பண்ணி கண்டிப்பாக வரும்னு தான் நினைக்கிறேன்.
ஆஹா எவ்வளோ கறக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அதோட சேர்ந்து தான் வரும்னு நினைக்கிறோம் போய் கறந்து பார்த்தா தான் தெரியுங்கண்ணா.
ஆஹா சரிங்க. அஹ், நீங்க சுழியெல்லாம் பார்ப்பீங்களா?
என்னங்கண்ணா?
சுழி சுழி மாட்டுக்கு சுழி பார்ப்பாங்களே.
கண்டிப்பாக அதெல்லாம் நான் நிறைய பேர் பார்க்குறாங்கண்ணா பட் இதுக்கு சுழி தான் இருக்குது.
ஆ
பட் எக்ஸ்பெக்ட் நம்ம அந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறது இல்லைண்ணா.
ஸோ அதனால் வந்து வாங்கிட்டீங்க.
ஆமாங்க.
ஆ, இது சுழி மாடு தான் இல்லைங்களா?
ஆமாம், சுழி மாடு தாங்க.
சு- நீங்க விருப்பப்பட்டு தான் வாங்கினீங்களா?
ஆமாம், விருப்பப்பட்டு தான் வாங்கணும்ண்ணா
சரிங்கண்ணா சரி. காம்பெல்லாம் சரியான இடைவெளியில் இருக்குங்களா?
அருமையாக இருக்குங்க.
ஆஹா. சரிங்க சரி. இப்ப என்ன தீவனங்கள் வந்து வீட்டில் கொடுக்குறீங்க?
ஆனால் இப்போதைக்கு வந்து கடலை போட்டு அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறது தீவன பயிர் அதே போல் என்ன என்னங்க ஆ குச்சி தீவனம் ப்ளஸ் அதே போல் என்னென்ன சொல்லுவாங்க இன்னும் நிறைய இருக்குது அப்பா அம்மா பார்த்துக்கிறதுனால நமக்கு அவ்வளோ இதில் ஐடியா இல்லை பட் இன்னும் நிறைய அந்த ஆ, புழ புழக்க சம்திங் ஏதோ சொல்கிறாங்க பட் எனக்கு அது ஒன்றும் அவ்வளோ ஐடியா இல்லை பட் அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்க எல்லாமே அதனால் இதுவும் அப்பா அம்மா பார்த்துக்கிறது தான்.
ம். ம். புரோட்டீன் பெல்லட் அந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்களா குச்சி தீவனமெல்லாம் கொடு ஆஹா. ஆஹா. ஆ ஆ ஆ. ம்.
அதனால் அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம அதிகமாக வீட்டுக்கு போக மாட்டோம் நம்ம வேலை விஷயமா வெளியே போய் வரோம் இல்லைங்களா அதனால் எல்லாமே அவங்க தான் பார்த்துப்பாங்க.
ஆஹா. ம் சரிங்கண்ணா, சரிங்க. அஹ் இப்போ ப- சக்தி கிட்ட நம்பி புதுசாக வாங்குற மாடு வாங்கலாம் எப்படிங்கண்ணா?
கண்ணை மூடி வாங்கலாம்ண்ணா.
ஆஹா.
ஏன்னா அவரே கால் பண்ணிட்டு போன டைம் பண்ணிட்டு நல்லா இருக்கான்னு கேட்டு திரும்பி இந்த டைம் வாங்க, போன டைமோட இந்த டைம் ரேட் நல்லா கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவராக வாண்டடாக கால் பண்ணி சொல்லி அருமையான முறையில் பார்த்துக்கிறாரு ரெஸ்பான்ஸ் அதே வ- எந்த டைமும் ஃபோன் எடுத்தா ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணி நல்ல ஒரு முறையான ஒரு ரெஸ்பான்ஸு அதே போல் டிரான்ஸ்போர்ட் இதுவும் அவரே பண்ணி தர தராரு அது வரைக்கும் உண்மையிலேயே கண்ணை மூடி அவரை நம்பலாம்.
ம் ஆ. ம் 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 ஆஹா.
பணத்துக்கு, அதாவது கொடுக்குற பணத்துக்கு மோசம் இல்லை, பொருள் அருமையான பொருள், தரமான பொருள்.
ம் ஆ.
கண்டிப்பாக சக்தியை நம்பி வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எங்களை மாதிரி உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு மாடு கிடைக்கும்.
ம் ம்
நீங்களும் வாங்கிட்டு போயிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கலாம்.
சரிங்க அண்ணா. இப்போ அஹ், மாடுகள் வந்து நீங்கள் வாங்கிட்டு போறீங்கல்ல உங்க உங்க வீட்டில் வந்து இந்த மாடு ஓகேப்பா இது நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா சொல்கிறாங்களா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க கண்டிப்பாக
வெயிலெல்லாம் தாங்கி மேயுதுங்களா?
இல்லை அதில் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் எப்படி வேட்டிட்டு போயிட்டு மே- வெளியில மேய்ப்பீங்களா இல்லை சும்மா பண்ணையில கட்டி வச்சு ஆ
இல்லை சும்மா பண்ணையும் இருக்குது சும்மா பக்கத்தில் சப்போஸ் ஏன்னா தீவன பயிரெல்லாம் இப்போ நம்ம பண்ணையை ஒட்டியே இருக்கிறதுனால அப்படியே சைட்லேயே அங்கேயே ஒரு மரத்து கீழே கட்டிட்டு அப்படியே அதுக்கு என்ன வேணுமோ பண்ணிடுவோம்.
ஆ. ஆ, சரிங்கண்ணா, சரிங்க சரிங்க. இந்த பதிவில் போதும் முதல்ல கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி. கட்டிட்டுங்க அண்ணா. அடுத்த ரெண்டு ஜம்முன்னு ஒயிட் பேட்ச் பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்கண்ணே.
ரெண்டுமே த ஒன்று ரெண்டாவது ஈத்து ஒன்று தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆ ஆ. சரிங்கண்ணா. இவங்க என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா, இவங்க வந்து கிருஷ்ணகிரி போகிறாங்கண்ணா.
ஆ ஆ, எவ்வளோ பால் கறப்பாங்க ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு?
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா.
நாற்பது லிட்டர் கறப்பாங்க.
ஆமாங்க.
ஆ ஆ. சரிங்க, சரிங்கண்ணே. கண்ணு போட்டுறது எத்தனாவது சொன்னீங்க?
கண்ணு போட்டது ரெண்டாவது ஈத்து, சென மாடு தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆஹா. எந்த மாடு இப்போ கண்ணு போட்டிருக்கீங்கண்ணே?
இந்த மாடு கண்ணு போட்டுருங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. என்னங்கண்ணா, என்ன மூணு மாடு எடுத்துட்டு வர்றீங்களே?
ஆமாம் ஆமாம்.
ஆ, மூணு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு அப்போ எவ்வளோ பால் கறப்பாங்க? ஒரு நூ நூறு லிட்டர் வருவாங்களா ஏதாவது?
அவ்வளோ வர மாட்டாங்கண்ணா, ஒரு எண்பது லிட்டர் வருவாங்கண்ணா.
எண்பது லிட்டர் வருவாங்க.
ஆமாங்க.
ஆ, சரிங்க சரிங்க. மூணு மூணு மாடை பற்றி சொல்கிறீங்க பல்லுங்க?
மூணுமே தலையீத்துண்ணா, ரெண்டு பல்லு நாலு பல்லுங்கண்ணா.
மூணுமே தலையித்து ரெண்டு பல்லு நாலு பல்லு இருக்காங்க.
ஆமாங்க.
ஆ ஆ. சரி. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்க?
எல்லாம் ஒரு இருபது நாள் ஆகுங்கண்ணா.
ஒரு இருபது நாள் கண்ணு போட்டுருவாங்க.
ஒரு ஒரு மாடு இருபது லிட்டர் குறையாத வருங்கண்ணா. ஒரு அறுபது லிட்டர் குறையாத வரும்.
ஓகே ஓகே ஆ ஆ. டோட்டலாக ஒரு ஒரு மாடு இருபது லிட்டருனா தலையத்தில் மொத்தம் ஒரு நாளைக்கு அறுபது லிட்டர் சொல்கிறீங்களா?
ஆமாம், அறுபது லிட்டர் வருங்கண்ணா.
ஆ ஆ ஆ.
சென மாடுங்கண்ணா, இல்லை மூணுமே சென மாடு.
அண்ணே, அடுத்த இப்போ கையில் ரெண்டு மாடு பிடிச்சவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா. அண்ணா, இது ரெண்டும் அஹ், நல்லா ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
ஹெச்எஃப்ல கிராஸு.
ஆமாங்க.
ஆஹா, எப்படி சொல்கிறீங்க ஹெச்எஃப்ல கிராஸு?
ஆமாண்ணா, கொஞ்சம் கிராஸ் கொம்பு எல்லாம் சுட்டு விட்டாங்கண்ணா.
அண்ணா, கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
ரெண்டுமே சென மாடு. ஆ, கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும்.
ஆமாண்ணா.
சரிங்க. கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா, ரெண்டும் சேர்ந்து ஒரு ஐம்பது லிட்டர் வருங்கண்ணா.
ஆஹா, சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
கறவைக்கு ஏதாவது காலா நிற்கிற மாதிரி வருமா எப்படிங்க சரிங்க.
அதெல்லாம் எதுவும் வேண்டாங்கண்ணா. சைஸ் பாருங்க எப்படின்னு.
நல்லா பெரிய சைஸ் மாடுங்க ரெண்டும்.
ஆமாங்கண்ணா.
ஆஹா. என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா இவங்க வந்து பொள்ளாச்சி போகிறாங்கண்ணா.
பொள்ளாச்சி போகிறாங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களாண்ணே?
எல்லாம் சுழியெல்லாம் கிளியராக இருக்குங்கண்ணா.
ஆஹா. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
கந்தசாமி.
என்ன ஊர்ல வந்திருக்கீங்க?
மேச்சேரி.
சரிங்க. இப்போ அஹ், நம்ம வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்குங்க ஐயா.
ஆமாம்
இங்கே நீங்கள் மாடுகள் வாங்கியிருக்கீங்களா?
ஏற்கனவே மூணு வாங்கியிருக்கிறேன்.
ஏற்கனவே மூணு வாங்கியிருக்கீங்க. யார்கிட்ட வாங்குனீங்க?
சத்யாண்ணன் வாங்கி கொடுத்தாரு.
சரிங்க. இப்போ எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
இப்போ மூணு வாங்கியிருக்கிறேன்.
மொத்தம் ஆறு மாடு வாங்கியிருக்கீங்க ஏற்கனவே மூணு மாடு வாங்கி எத்தனை நாட்கள் ஆகுதுங்க?
வாங்கி இருபது நாள் ஆகுது.
அஹ், கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா?
சென மாடு வாங்கிட்டு போய் கன்று போட்டிருக்கு.
சென மாடு வாங்கிட்டு போயிட்டு கண்ணு போட்டிருக்கு. இப்போ எவ்வளோ பால் கறந்துட்டு இருக்காங்க?
ஒவ்வொன்றும் பதினஞ்சு வருது, இருபது வருது.
கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது சொன்னீங்க?
ஒன்று போ கன்று போட்டு பதினஞ்சு நாள் ஆகுது.
சரிங்க.
ஒன்று கன்று போட்டு மூணு நாள் ஆகுது. ஒன்று கன்று போட்டு எட்டு நாள் ஆகுது.
பதினஞ்சு டு இருபது வருதுங்களா? இன்னும் பால் அதிகமாகுங்களா?
வலி அதிகமாகும்.
எவ்வளோ அதிகமாக கறக்குங்க அந்த மாடுங்க?
ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க. இருபத்தஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு பால் கறக்குறாங்க. இப்போ மறுபடியும் மூணு மாடுகள் வாங்கியிருக்கீங்க சிந்தாமணியில் வந்து விலையெல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆமாம் ஆ?
விலை மாடுகளோட விலையெல்லாம்?
ஓரளவு பரவாயில்ல.
பரவாயில்லைங்க. சரி, ஏற்கனவே வாங்கிட்டு போன மாடெல்லாம் எந்த ஒரு டென்ஷனும் உங்களுக்கு கொடுக்கல இல்லையா?
எதுவும் கொடுக்கல.
நல்லா தான் இருக்குங்க. சரிங்க. சக்தி நல்லா மாடு வாங்கி கொடுக்குறாருங்களா?
நல்லா வாங்கி கொடுக்குறாரு.
சரிங்க. நீங்கள் என்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க உங்கள் மாட்டுக்குங்க?
நாங்கள் அதை கரணை.
என்ன கரணு?
தட்டு.
தட்டுங்க. சரிங்க.
தட்டு தட்டு.
ஆ.
கரணை தட்டு.
சரிங்க.
வைக்க புல்லு.
சரிங்க.
இதுதான் கொடுக்குறோம்.
குச்சி தீவனம் என்ன கொடுக்குறீங்க?
ஆ?
தீவனம் குச்சி தீவனம்.
தீவனத்துக்கு இப்போ சோள மாவு.
சோள மாவுங்க.
புழக்க.
சரிங்க.
பருத்தி கொட்டை.
ஆ ஆ.
அது கொடுக்குறோம்.
சரிங்க. பாலோட அளவு வந்து எவ்வளோ வ- எடுத்துக்கிற ஒரு லிட்டர் எவ்வளோ எடுத்துக்கிறாங்க?
முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு.
ஆ ஆ.
ம்
சரிங்க சரிங்க அ, இது இவ்வளோ தீவனங்கள்லாம் கொடுத்து அ, கட்டுப்படி ஆகுதுங்களா
இப்போதைக்கு வரும்
ம் ம் சரிங்க
இன்னும் ச சரியாக சாப்பாடு எடுத்து இன்னும் தீனி எடுத்தால் இன்னும் சேர்ந்து வரும்.
ஆ ஆ ஆ ஆ, ஆ. இன்னும் நல்லா பால் கறக்குன்னு சொல்கிறீங்க சரிங்க சரி சக்தி நைட்டாக புதுசாக வாங்குற மாடு வாங்கலாமா எப்படிங்க ஆ ஆ.
வா தாராளமாக வாங்கலாம்
உங்களுக்கு எத்தனை நாட்களாக ஒரு பழக்கங்க?
அவர் இப்போ வந்து ஒரு மாதம் பழக்கம்.
ஒரு மாசமா பழக்கம். சரிங்க ஐயா, சரிங்க. நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாருங்களா
நல்லா பண்ணுறாரு. நல்லா மரியாதை நல்லா பண்ணுறாரு.
சரிங்க ஐயா. இப்போ பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி தான் நீங்கள் வாங்கின மாடுகளா?
ஆ ஆமாங்க.
ஆ, ஒரு மாடை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இன்னும் ரெண்டு மாடை கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
<laughs> சரிங்க ஐயா. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்க?
இது ஆறு பல்லு.
ஆறு பல்லுங்க நல்ல பெரிய சைஸ் உருவம் மாட்டு இருக்கு இல்லைங்களா?
ம் ஆமாம்.
ஆ ஆ. எவ்வளோ பால் கறப்பாங்க?
இது ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வரும்.
இருபத்தஞ்சு லிட்டர் கறப்பாங்க.
ம்
சரி, கண்ணு பொறுத்தன எத்தனை நாள் இருக்கு? சன மாடு தானுங்க?
தான் சென மாடு தான்.
கண்ணு பொறுத்தன எத்தனை நாள் இருக்குங்க?
கண்ணு போடுறது ஒரு பத்து நாள் ஆகும்.
பத்து நாள் ஆகும். ப- கண்ணு போட்டால் இருபத்தஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு பால் கறப்பாங்கன்னு சொல்றீங்க.
ஆ அதெல்லாம் சுத்தம்.
சுழியெல்லாம் சுத்தங்களா? ஆ, எ- என்ன மாடு எங்க இருக்குங்க?
ஆ?
இன்னும் ரெண்டு மாடு எங்க இருக்கு அந்த அந்த பக்கம் இருக்குங்களா?
இன்னும் ரெண்டு மாடு அதான் இருக்கு. ம்
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ நன்றி.
அடுத்த ரெண்டு மாடு வந்து வண்டி ஏற போறாங்க இவங்களை பத்தி சொல்றீங்கண்ணே.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. அது வந்து ஒரு காவேரிப்பட்டினம் போதுங்கண்ணா.
மேலே ஆ?
மா மேலே இருக்கிற மாடு வந்து காவேரிப்பட்டினம் போகுது.
சரிங்க.
இந்த மாடு வந்து கிருஷ்ணகிரி போதுங்கண்ணா.
ஆஹா.
ம்
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு ஐம்பது லிட்டர்லேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஆஹா.
ம்
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா, அடுத்த இப்போ ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்களே
அண்ணா, இவங்க ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து ஒரு அறுபத்தஞ்சு லிட்டர் வருங்கண்ணா.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க பால் இல்லைங்களா?
ஒரு நாளைக்கு.
ஆஹா. என்ன ஊர் போகிறாங்கண்ணே
அண்ணா ஒன்று ரெண்டு ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் மேத்து மாடு. என்ன ஊர் போகிறாங்க ரெண்டுமே ரெண்டாம் மேத்து மாடு, கோயம்புத்தூர் போகிறாங்க பல்லு எத்தனை பல்லு?
கோயம்புத்தூர் போகிறாங்கண்ணா ஆமாங்க அண்ணா, ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு ஆச்சுங்கண்ணா.
ஆறு ஆறு பல்லு, நல்ல பெரிய சைஸ் மாடு இல்லைங்களா?
ஆமாங்க
ஆஹா ஆஹா. ஏதாவது ஈத்துட்டு போயிடுச்சுன்னா நீங்கள் அப்படியே கூடயே ஓடிடுவீங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லைங்களா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்றீங்கண்ணே.
ஆமாம் அண்ணா, இது ரெண்டும் வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
ரெண்டும் தலையீத்து மாடு. என்ன ஊர் போகிறாங்கண்ணே
அண்ணா, இது ரெண்டும் வந்து தருமபுரி போகிறாங்கண்ணா
ஆ ஆ. ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா, ஒரு முப்பத்தஞ்சுல ஒரு நாற்பது வரணும்.
ஆ ஆ. ரெ- ரெண்டுமே தலையீத்து. கண்ணு போகிறது எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
அண்ணா, ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. தலையீத்துன்றதால மடி கூச்சம் ஏதாவது இருக்குமா எப்படிங்கண்ணே ஆ.
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
தலையத்துல எல்லாம் சரியான இது
மடி கூச்சம் தான் எடுக்க மாட்டோம். மடி கூச்சம்லாம் எல்லாம் கை வச்சு பார்த்தா எடுப்போம் நாங்கள்
சரி, தலையத்துல எல்லாம் சரியான காம்பு இடைவெளி எல்லாம் இருக்கு இல்லைங்களா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, ரெண்டுமே நல்ல மாடுங்கண்ணா.
ಅಣ್ಣ ನಮಸ್ಕಾರ ಅಣ್ಣ.
ನಮಸ್ತೆ ಅಣ್ಣ.
ನಿಮ್ಮ ಹೆಸರಣ್ಣ?
ಹುಸೇನ್.
ಆ, ಇವಾಗ Chintamani Cow Market ಇದೆ ಅಲ್ವಾ?
ಹಾಂ ಅಣ್ಣ.
ಆ, ಶಕ್ತಿಯಣ್ಣ ಹತ್ರ ಆ, ಎರಡು ಕೌ ಪರ್ಚೇಸ್ ಮಾಡಿದ್ರಲ್ವಾ ಓಕೆ.
ಹಾಂ ಅಣ್ಣ ಅಣ್ಣ.
ಯಾವ ಊರಿಂದ ಬಂದಿರೋದು?
ಕಡೂರು ಅಣ್ಣ.
ಕಡು ಕರ್ನಾಟಕನೇ.
ಕರ್ನಾಟಕ.
ಓಕೆನಾ. ಇದು ಎಷ್ಟಲ್ಲಣ್ಣ ಇವು ಮಾಟಕು?
ನಾಲ್ಕಲ್ಲ ಅಣ್ಣ.
ನಾಲ್ಕಲ್ಲು.
ಹಾಂ
ಫಸ್ಟ್ ಕಾಲ್ಫ್ ಅಲ್ವಾ?
ಹಾಂ, ಫಸ್ಟು.
ಆ, ಹಾಲು ಎಷ್ಟು ಬರುತ್ತೆ?
ಅಣ್ಣ ಒಂದು ಹತ್ತತ್ತು ಬರುತ್ತೆ ಅಣ್ಣ.
ಹತ್ತತ್ತು ಬರುತ್ತೆ ಪರ್ ಡೇ ಟ್ವೆಂಟಿ ಲೀಟರ್ ಹೇಳ್ತೀರಲ್ವಾ?
ಹಾಂ ಹತ್ತು ಹಾಂ ಹಾಂ.
ಅದು?
ಇದು ಎರಡಲ್ಲ ಅಣ್ಣ.
ಎರಡಲ್ಲು.
ಹಾಂ
ಆ, ಆ, ಹಾಲು ಎಷ್ಟು ಬರುತ್ತೆ?
ಒಂದು ಎಂಟು ಒಂಬತ್ತು ಬರುತ್ತೆ ಅಣ್ಣ.
ಅದು ಫಸ್ಟ್ ಕಾಲ್ಫ್.
ಫಸ್ಟ್ ಕರ ಅದು ಒಂದು ಫಿಫ್ಟೀನ್ ಡೇಸ್ ಇದೆ ಅಣ್ಣ ಇದು.
ಇನ್ನು ಎಷ್ಟು ದಿನ ಇದೆ ಕರು ಹಾಕೋಕ್ಕೆ? Fifty day fifteen okay one five Okay ಶಕ್ತಿಯನ್ನ ಚೆನ್ನಾಗಿ ಕವ್ ಮಾಡಿಕೊಡ್ತಾರಾ
fifteen fifteen ಹದಿನೈದು ದಿವಸ, ಹಾಂ, one five. ಏ ವ್ಯವಹಾರ ಚೆನ್ನಾಗಿದೆ ಅಣ್ಣ ಸ ಸತ್ಯಣ್ಣ ಚೆನ್ನಾಗಿದೆ ವ್ಯವಹಾರ.
ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಹಾಂ
ಹೊಸವರು ಒಂದು ತಗೊಂಡು ಆಗತ್ತಾ? ಗುಡ್ ಗುಡ್ ಪರ್ಸನ್ ಯಾವುದು ಶಕ್ತಿಯನ್ನ?
ಸತ್ಯಣ್ಣ ಪರ್ಸನ್ ಒಳ್ಳೆ ಪರ್ಸನ್.
ಒಳ್ಳೆ ಪರ್ಸನ್ ಅಲ್ವಾ? Okay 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 thanks ಅಣ್ಣ இப்போ கையில் ரெண்டு மாடு பிடிச்சி உங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே
Thanks ಅಣ್ಣ.
அண்ணா, இவங்க ரெண்டுமே தலையீத்து மாடுண்ணா.
ரெண்டுமே தலையுது ஆ, கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
ஆமாங்க. ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
கண்ணு போட்டால் ரெண்டு மாடு சேர்ந்து எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பது லிட்டர் வருங்கண்ணா.
ரெண்டு மாடு சேர்ந்து என்ன முப்பத்தஞ்சு லிட்டர் சொல்கிறீங்களே
ஆமாண்ணா, மாடு சைஸ் மாடு, அதுக்கு தகுந்த மாதிரி வரும்.
ஆ சரி, என்ன ஊர் போகிறாங்கண்ணே
ம் அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் ஆந்திரா போகிறாங்கண்ணா ஆமாங்க
ஆந்திரா. என்ன அப்பா கர்நாடகா வாங்கி கொடுக்குறீங்க, ஆந்திரா வாங்கி கொடுக்குறீங்க, கேரளாவுக்கு வாங்கி கொடுக்குறீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுக்குறீங்க.
கர்நாடகா கர்நாடகா போகிறாங்க கர்நாடகா.
ஆ ஆ.
கடூர் கடூர், சிக்மங்களூர்.
ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே ஓகே.
ஆ.
இப்போ அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க, உங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே
ஒன்று சின்ன மாடு ஒன்று கண்ணு மாடு.
ஒன்று செனை ஒன்று கண்ணு மாடு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது லிட்டர் கேரண்டி வருங்கண்ணா.
ஐம்பத்தஞ்சு டு அறுபது. எத்தனாவது ஈத்துங்கண்ணே?
அண்ணா, ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா ரெண்டுமே ஆமாண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் ஈத்து மாடு. பல்லுங்கண்ணே?
பல்லு ஆறு பல்லு, ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு, ஆறு பல்லு இல்லைங்களா கண்ணு போட்டிருக்கிற மாடு என்ன கண்ணு போட்டிருக்கு?
ம் கண்ணு வந்து காலை கண்ணு போட்டிருக்கண்ணா.
காலை கண்ணு போட்டிருக்குங்களா சரிங்கண்ணே சரிங்கண்ணா ஓகே.
ஆமாண்ணா. ம்
அடுத்த மாடு பிடிச்சவங்களை பற்றி சொல்றீங்கண்ணே.
அண்ணா, இது ரெண்டுமே கொம்பு மாடு கிராஸ் டைப்ண்ணா.
ரெண்டுமே கொம்பு.
ஆமாங்க.
ஆஹா.
ஹெச்எப்பில் கிராஸ் டைப்புங்கண்ணா.
அஹ், என்ன காரணத்தால கொம்பு வச்சு மாடு எடுத்திருக்கீங்க?
அண்ணா, கோயம்புத்தூர்கார எப்பயுமே கொம்பு மாடு தான் அதிகமாக விரும்புவாங்க.
ஆ ஆ. சரிங்கண்ணே. ஆ, ஈத்துங்கண்ணே?
ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா ஓட்டுங்க ஆமாண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் ஈத்து மாடு. ஆ, ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு நாற்பது லிட்டர் குறையாதுங்கண்ணா, நாற்பது டு நாற்பத்தஞ்சு.
ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
சுழியெல்லாம் சுத்தமாண்ணே?
சொல்லியே சுத்தமாக இருக்கணும்.
ம். ஏ ரெண்டு மாடு அடுத்து கையில் பிடிச்சிருக்கீங்க.
அண்ணா ஆமாண்ணா.
ஒன்று வந்து ப- கொஞ்சம் கலராக இருக்கு, அவங்கள பற்றியும் சொல்லிவிடுங்க சரிங்க.
அண்ணா, இவங்க டேனிஷ் கலர்ண்ணா. ரொம்ப ரேர் பிரீடு.
ஆஹா.
ஆனால் பால் நல்லா எருமை பால் மாதிரி நல்லா எசனை பாருங்கண்ணா.
ஆஹா, சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்
அஹ் ஈ- ஈ- ஈத்துங்கண்ணே?
ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா, ஒரு இருபது லிட்டர் குறையாது வருங்கண்ணா.
இருபது எட்டு குறையாம வரும். அந்தாண்ட இருக்கவங்க ஆ ஏன் ரெண்டு மாதம் கண்ணு போடுற அவ ஸ்டேஜ் ஆஹா.
இது தலை ஈத்து எட்டு மாதங்கண்ணா இன்னும் ரெண்டு மாதம் ஆகும் கண்ணு போகிறதுக்கு. அவங்க அந்த மாதிரி டைப்பில் கேட்டாங்க. அவங்க விருப்பப்பட்ட மாதிரி நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ரெண்டும் சேர்ந்து கண்ணு போட்டுச்சுன்னா எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஒரு இருபது லிட்டர் வருங்கண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே.
ஒரு மாடு இது வந்து ஒரு பதினெட்டு பதினேழு இருபது வரும்.
ம் ஆஹா.
இந்த மாடு இருபது லிட்டர் வரும்.
சரிங்கண்ணே சரிங்க. இன்னைக்கு மொத்தம் எத்தனை வண்டிகள் போகுதுங்கண்ணே
ஆனால் இன்னைக்கு வந்து ரெண்டு வண்டி போதுங்கண்ணா. இருபத்தி ரெண்டு மாடு, இன்னொரு வண்டி ஒரு மூணு மாடு, ஒரு வண்டி ரெண்டு மாடு, மொத்தம் இருபத்தி ஏழு மாடுண்ணா.
மொத்தம் இருபத்தேழு இருபத்தி இருபத்தேழு மாடுங்க.
இருபத்தி ஏழு மாடு.
எத்தனை ஈச்சருங்க, எத்தனை சின்ன வண்டிங்க?
ஆனால் ரெண்டு ஈச்சரு, ஒரு பிக்கப், ஒரு தோஸ்துங்கண்ணா.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்கண்ணே. ஆஹா. இப்போ நல்லா தேங்காய் நாரெல்லாம் போட்டு சும்மா ஜம்முன்னு எடுத்து அனுப்பிச்சிட்டீங்க ஆஹா
ஆமாங்க. எல்லாமே எல்லாம் புது நாராகவே போட்டு கொண்டு வருவாங்கண்ணா.
ஆமாம் தெரியுதுங்கண்ணே.